நம்ம ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறை வழிபாடுகளையோ இல்லைன்னா பரிகாரங்களையோ நம்ம செய்யும்போது நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நல்ல மாற்றம் ஏற்படாதா அப்படின்னு நினைத்து கொண்டு தாங்க நம்ம செய்வோம். அப்படி செய்யும் நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றம் என்பது ஏற்படாமல் கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் மட்டுமே அனுபவித்து கொண்டு இருக்கக்கூடியவங்க பௌர்ணமி நாளில் இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் உண்டாகும். அந்த தீப வழிபாட்டை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்களும் பௌர்ணமி நாளில் அம்மன் வழிபாடு செஞ்சிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் பிடிக்கும் அப்படின்னா ஓம் மகாலட்சுமியே போற்று என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. ஒவ்வொரு தெய்வத்தையும் நம்ம வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து தாங்க நம்ம வழிபாடு செய்வோம். அப்படி தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்யாத எந்த ஒரு வழிபாடும் முழுமையான பலனை தராது அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே அதை வழிபாடாகவே கருத முடியாது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. அந்த அளவுக்கு தீபத்திற்கு பலனானது இருக்குதுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த தீபச்சொடரொளியில் முப்பெரும் தேவர்களும் தேவிகளும் வாசம் செய்வதாக சொல்லப்படுதுங்க. எந்த தெய்வத்தை நினைத்து நம்ம தீபம் ஏற்றி வழிபட்டாலும் சரிங்க, அந்த தெய்வம் அந்த தீபத்தில் அகவானம் செய்வதாக சொல்லப்படுது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த தீபச்சொடரில் பலவிதமான தெய்வங்களுடைய அருள்கள் கிடைக்குதுன்னு சொல்லியிருக்கிறத நம்ம கேட்டுப்போங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த தீபத்தை நம்முடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கு எந்த முறையில் நம்ம ஏற்ற வேணும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. தீப சுடரொளியாக திகழக்கூடியவர் சிவபெருமான் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. அடிமுடி காணாத அண்ணாமலையாக தீப சுடரொளியாக அனைவருக்கும் காட்சி அளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் என்றால் சிவபெருமானை நம்ம சொல்லலாங்க. அப்படிப்பட்ட சிவபெருமானுக்கு சரி பாதியாக சொல்லக்கூடியது தேங்காய் தாங்க. முக்கண்ணாக வீட்டிருக்கக்கூடிய சிவபெருமானை போன்று தேங்காய்க்கும் 3 கண்களானது இருக்குது. பல விதங்களை சிவபெருமானையும் தேங்காய்களையும் நம்ம ஒப்பிட்டு பார்க்க முடியுங்க. அப்படி சிவாம்சம் பொருந்திய தேங்காயையும் தீபத்தையும் வைத்து தாங்க இந்த பௌர்ணமி நாளில் நம்ம வழிபாடு செய்ய போகிறோம். இந்த வழிபாட்டை பௌர்ணமி நாளில் மாலை நேரத்தில் 6 மணிக்கு மேலே செய்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்பட்டிருக்குது.
இந்த வழிபாட்டை செய்வதற்கு நல்ல ஒரு தேங்காயை எடுத்துக்கொள்ளுங்க. அந்த தேங்காயை நீங்கள் தண்ணீரால் சுத்தமாக கழுவிக்கொள்ள வேணுங்க. அதற்கு பிறகு வீட்டு பூஜை அறையில் ஒரு சின்ன அகல் விளக்க வைத்து அதற்கு மேலே இந்த தேங்காயை வைக்க வேணுங்க. இந்த தேங்காயோட குடும்பி கிழக்கு பக்கமாக பார்த்த மாதிரி இருக்க வேணுங்க. இந்த தேங்காயோடைய நடுப்பகுதியில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் கட்டியாக உருண்டை பிடித்து நீங்கள் வைக்க வேணும். அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கை நீங்கள் வைக்க வேணுங்க. இந்த மஞ்சத்தூளை வைப்பதற்கு முக்கியமான காரணம் அகல் விளக்கு தேங்காயில் மேல் நிற்க வேணும் என்பதற்காகத்தாங்க. மஞ்சள் கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க சந்தனத்தை கூட நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாங்க. அதில் எந்த ஒரு தவறும் கிடையாதுங்க. அதற்கு பிறகு அகல் விளக்க வைத்து அதில் நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் ஏதாவது ஒன்றை ஊற்றி அதில் பஞ்சு திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வைக்க வேணுங்க. இந்த தீபத்தை நீங்கள் கிழக்கு திசை பார்த்தபடி தாங்க ஏற்ற வேணும். இப்படி தீபம் ஏற்றி வைத்து விட்டு சிவபெருமான முழு மனதோடு நினைத்து ஓம் சந்திர மௌலீஸ்வராயா போற்றி ஓம் என்ற மந்திரத்தை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்ய வேணுங்க. முடிஞ்ச வரைக்கும் 108 முறை கூறி அர்ச்சனை செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இந்த தீபத்தை குறைஞ்சபட்சம் 1 மணி நேரமாவது நீங்கள் ஏற்றி வைக்க வேணுங்க. இந்த தீபம் எரியும்படி நீங்கள் பார்த்து கொள்ள வேணும். 1 மணி நேரம் கழித்த பிறகு தீபத்தை நீங்கள் குளிர வைத்து விடலாங்க. இந்த தீபமும் தேங்காயும் அன்று இரவு முழுவதும் பூஜை அறையில் இருக்குமாறு நீங்கள் பார்த்து கொள்ள வேணுங்க. அதற்கு அடுத்த நாள் காலையில் பூஜை செய்யும் போது அந்த அகல் விளக்கை எடுத்து சுத்தம் செய்து நீங்கள் வைத்து கொள்ள வேணும். இந்த தேங்காயை சமையலுக்கு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாங்க. இப்படி தேங்காயின் மீது தீபம் ஏற்றி சிவபெருமான நம்ம முழு மனதோடு வழிபாடு செய்யும்போது சிவபெருமானுடைய அருளால் சகல விதமான நன்மைகளும் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி நாளில் இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்ய ஆரம்பிங்க. தொடர்ந்து உங்களுடைய கோரிக்கைகள், உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அந்த வேண்டுதலானது நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சிறப்பு வாய்ந்த மார்கழி மாசத்துல இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்ய ஆரம்பிங்க. தொடர்ந்து ஏதாவது ஒரு கோரிக்கையாக மனதில் நினைத்து கொண்டு இத்தனை பௌர்ணமிகள் தீபம் ஏற்ற போகிறோம் அப்படின்னு வேண்டிக் கொண்டால் சிவபெருமானுடைய அருளால் உங்களுடைய வேண்டுதல்கள் சீக்கிரமாகவே நிறைவேறுங்க. மாதந்தோறும் வருகிற பௌர்ணமி நாளில் ஏற்றக்கூடிய தீபம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகுங்க. ஒவ்வொரு மாதத்துலேயும் நம்ம தீபம் ஏற்றி வழிபட்டோம்னா ஒவ்வொரு விதமான பலன்கள் கிடைக்குங்க. சித்திரை மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த நாளில் நம்ம முறையாக பூஜைகள் செஞ்சு வழிபட்டுட்டு வந்தோம்னா குழந்தை பேரானது கிடைக்குங்க.
அன்றைய நாளில் நெய்வேத்தியமாக எலுமிச்சை சாதம், பானகம், ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் வைத்து வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா செல்வ வளமானது பெருகிக்கொண்டே இருக்குங்க. தானிய விருத்தியானது உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில் விரதம் இருந்தோம்னா பிறவாத நிலையை அடைய முடியுங்க. நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கலும் விழாப்பழமும் வைப்பது ரொம்பவே சிறப்பானதாகும். இப்படி செய்வதனால திருமணமாகாத பெண்களுக்கு சீக்கிரமாகவே திருமண வரனானது கைகூடி வருங்க. நல்ல வாழ்க்கை துணையானது அமையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஆனி மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமி நாளில் விரதம் இருந்து விளக்கேற்றி வழிபட்டுட்டு வந்தோம்னா காரிய வெற்றியானது கிடைக்குங்க. எடுத்த காரியங்கள் அனைத்துமே வெற்றியாக முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நெய்வேத்தியமாக உளுந்தம்பருப்பு சாதமும் முக்கனியும் படைத்து வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இந்த நாளில் சாவித்ரி பூஜை செய்து வழிபட்டோம் அப்படின்னா மாங்கல்ய பலமானது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு சீக்கிரமாகவே குழந்தை பாக்கியமானது உண்டாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குதுங்க. அதே போல் ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமானதாகுங்க. அன்றைய நாளில் நம்ம குல தெய்வத்தை நினைத்து மந்திரங்களை நம்ம ஜெயிப்பதும் விரதத்தை நம்ம கடைப்பிடிச்சிட்டு வருவது, அம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்வது ரொம்பவே சிறப்பானதாகும். அன்றைய நாளில் வாழைப்பழத்தை சாப்பாட்டுடன் கலந்து நெய்வேத்தியமாக படைத்து விளக்கேற்றி வழிபட்டுட்டு வந்தோம்னா சகல யோகங்களும் நமக்கு கிடைக்குங்க. ஆடி மாத பௌர்ணமியிலும் ஸ்ரீ சாவித்ரி விரதம் கடைபிடிக்கக்கூடியது ரொம்பவே சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே பார்த்தீங்க அப்படின்னா ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி நாளில் நம்ம விரதம் இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. இப்படி நம்ம விரதம் இருப்பதனால கடன் பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இந்த நாளில் ஸ்ரீ அம்பிகையை துதித்து நம்ம விளக்கேற்றி நெய் கலந்த சாதத்தை நெய்வேத்தியமாக வைத்து வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா செல்வ வளமானது பெருகுங்க. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் இருந்துட்டு வந்த கடன் பிரச்சனைகளானது படிப்படியாக குறைய தொடங்கும். புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி நாளில் நம்ம விரதம் இருந்து திருமாலை வழிபட்டுட்டு வர வேணுங்க. அந்த பௌர்ணமி நாளில் மாவிளக்கு போட்டு வழிபட்டுட்டு வந்தோம்னா நம்முடைய வாழ்க்கையில் சகல விதமான நன்மைகளும் நடக்குங்க. குடும்பத்தில் ஸ்ரீ லட்சுமி கடாட்சகமானது உண்டாக போகுது. புரட்டாசி பௌர்ணமிக்கு நெய்வேத்தியமாக இளநீர் படைத்து வழிபடுவது ரொம்பவே விசேஷமானதாகும். அதே போல் ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி நாளில் நம்ம விரதம் இருந்து நம்முடைய வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டுட்டு வந்தோம்னா பசி துன்பங்கள் அனைத்துமே நீங்கி விடுங்க. அதே போல் நெய்வேத்தியமாக வெண் பொங்கல், நெய் பொங்கல் படைத்து ஸ்ரீ அம்பிகையை நெய் விளக்கு ஏற்றி நம்ம வழிபட்டுட்டு வந்தோம்னா நம்முடைய வாழ்க்கையில் நிறைய நன்மைகள் ஏற்படுங்க. கார்த்திகை மாத பௌர்ணமி நாளில் வீட்டில் விளக்கேற்றி சிவபெருமானை வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா ரொம்பவே சிறப்பானதாகுங்க. அதே போல் சிவன் கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வந்தோம்னா பேரும் புகழும் உண்டாகுங்க. இந்த மாத பௌர்ணமி தீப திருவிழா ரொம்பவே விசேஷமானதாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. அதே போல் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில் விரதம் இருந்து விளக்கேற்றி வழிபட்டுட்டு வந்தோம்னா உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கி விடுங்க. உடல் நலமானது நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நைவேத்தியமாக களியை படைத்து வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. இப்படி நம்ம செய்வதனால நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களானது விலகி விடுங்க. மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி சித்திரை நட்சத்திர திருவாதிரை திருவிழாவாக சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கமாகுங்க. தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில் நம்ம விரதம் இருந்து வீட்டில் விளக்கேற்றி சூரிய பகவானை வழிபாடு செய்ய வேணுங்க. இப்படி செய்வதனால நல்ல பலன்கள் கிடைக்குங்க. வெள்ளை பாயாசம் நெய்வேத்தியமாக படைத்து வழிபட்டோம்னா ஆயுள் விருத்தியானது உண்டாகுங்க. தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில் திருவிடை மருதூர் திருக்கோவில் தைப்பூசம் சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி நாளில் ஸ்ரீ மகாலட்சுமியை துதித்து பாடல்கள் பாடி தாமரை மலர்கள் வைத்து நம்ம பூஜை செய்ய வேணுங்க. நெய்வேத்தியமாக கல்கண்டு பாயாசம் போன்றவற்றை படைத்து நம்ம வழிபட்டோம்னா செல்வ வளமானது பெருகுங்க. பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி நாளில் நம்ம விரதம் இருந்து வழிபாடு செஞ்சோம்னா தர்மம் செய்த பலனானது கிடைக்குங்க. பொங்கல் படைத்து ஹரிஹரனை வணங்கி விரதம் இருந்தோம்னா சிவ தீட்சை பெற்ற யோகமானது இந்த வழிபாடுவன் மூலமாக கிடைக்குங்க. பௌர்ணமி அப்படிங்கிறதே சிறப்பான நாளாகுங்க. இந்த நாளில் கிரிவலம் செல்வது ரொம்பவே சிறப்பானதாகும். அது மட்டும் இல்லாமல் ஆலய தரிசனம் செய்வது ரொம்பவே நல்லதுங்க. திருக்கோபுர தரிசனம் செய்வதும் ஸ்ரீ பெருமாள் கோவிலில் நடைபெறக்கூடிய ஸ்ரீ சத்யநாராயண பூஜையில் நம்ம கலந்து கொள்வதும் நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. Thank you friends.